வணக்கம். Deiva Bakthi Tamil channel பார்க்க வந்த அனைவருக்குமே ரொம்ப நன்றி. உங்கள் வாழ்க்கையில் எல்லா செல்வங்களும் நிறைந்து நல்ல வாழ்க்கை அமைய மனதார பிரார்த்தனை செய்கிறோம். இந்த பதிவில் கடவுளுக்கு நெய்வேத்தியம் செய்யும் பொழுது என்னென்ன விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கணும். அதற்கு முன்னாடி நெய்வேத்தியம்னா என்ன, எதற்காக கடவுளுக்கு நெய்வேத்தியம் செய்கிறோன்றதை தெரிஞ்சுக்கலாம். நெய்வேத்தியம், சாமிக்கு படையல் போடுறது, இது எல்லாமே நாம் கடவுளுக்கு கொடுக்குற ஒரு அன்பளிப்பு, இல்லை நம்ம அன்பை தெரிவிக்கிற விதம். கடவுள் அதை அன்பாக ஏற்றுக்கிறதுனால அதை நம்ம திரும்ப சாப்பிட்றப்ப அதுதான் பிரசாதமாக மாறுது. ஒவ்வொரு கடவுளுக்கு ஒவ்வொரு விதமான நெய்வேத்தியம் செய்வோம். உதாரணத்துக்கு விஷ்ணுக்கு பால் பாயாசம், கணபதிக்கு கொழுக்கட்டை, அம்மனுக்கு கூழ் ஊத்துறது. இந்த மாதிரி நெய்வேத்தியம் ஒவ்வொரு தெய்வங்களுக்கு வேறுபட்டுக்கிட்டு இருக்கும். இந்த நெய்வேத்தியத்தை பிரசாதமாக அனைவருக்குமே நம்ம பங்கிட்டு கொடுக்குறோம். இதில் தெய்வத்துடைய சக்தி நிரம்பி இருக்குது. இதனால் நமக்கு பல நன்மைகள் நம்ம வாழ்க்கையில் நடக்குது. நெய்வேத்தியம் சமைக்கிறப்போ நம்மளுடைய மனசு எப்படி இருக்கணும் அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கணும். மனசில் எந்த குழப்பமோ எந்த சஞ்சலமும் இல்லாமல் இருக்கிறது ரொம்பவே முக்கியம். நெய்வேத்தியம் சமைக்கும் பொழுது குறைந்த அளவு காரம், உப்பு, எண்ணெய் பயன்படுத்தணும். நெய், பால் போன்ற சாத்வீக பொருட்களை நிறைய பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது. அதே போல் நெய்வேத்தியம் செய்யறத வந்து எதில் பரிமாறணும்? வாழை இலை அல்லது வெள்ளி பாத்திரங்களில் செய்யறது ரொம்பவே விசேஷம். கிராமப்புறங்களில் பூசணி இலை, மந்தார இலை இதெல்லாமும் பயன்படுத்துவாங்க. அதுலேயும் தவறில்லை. அதே போல் நெய்வேத்தியம் நம்ம கடவுளுக்கு அர்ப்பணிக்கும் பொழுது முதல்ல நம்மளுடைய குல தெய்வத்தையும் இஷ்ட தெய்வத்தையும் நினைத்து கொண்டு பிறகு மற்ற தெய்வங்களை நினைக்கலாம். கர்ப்பிணி பெண்கள், உடல்நிலை சரியில்லாதவர்கள், முதியோர்கள் இவங்க எல்லாருமே கஷ்டப்பட்டு தான் நெய்வேத்தியம் செய்யணுன்ற அவசியம் இல்லை. எளிமையாக இந்த ஐந்து பொருட்களை வச்சே செய்யலாம். ஏலக்காய், பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, சர்க்கரை. இதில் குங்குமப்பூ இல்லைனாலும் பரவாயில்லை. இதை பொடி பண்ணி வச்சுக்கிட்டு தேவைப்படுற நேரத்தில் பால் காய்ச்சி அதில் இந்த பொடியை சேர்த்து தெய்வத்துக்கு நெய்வேத்தியமாக படைக்கலாம். இதோட தேவையான அளவு லவங்கப்பூவையும் சேர்த்துக்கோங்க. தினமும் சாமிக்கு ஏதாவது பிரசாதம், அதாவது நெய்வேத்தியம் வைக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும். இதை ஒரு சின்ன கண்டெய்னரில் போட்டு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. நாம் தினமும் உணவு எடுத்துக்கிற மாதிரியே கடவுளுக்கும் தினமும் நெய்வேத்தியம் வைக்கிறது ரொம்பவே சிறப்பு.
நெய்வேத்தியத்துக்கு எப்பயுமே சாத்வீக குணம் கொண்ட பொருட்களை அதிகமாக பயன்படுத்துறது ரொம்பவே நல்லது. சாத்வீக குணம் கொண்டதுன்னா பால், தயிர், நெய் இது எல்லாமே சாத்வீகமான பொருட்கள். உப்பு, புளிப்பு, காரம் இது எல்லாமே வந்து சாத்வீகம் இல்லாத பொருட்கள். நம்ம சாத்வீகமான பொருட்களை சே கடவுளுக்கு அர்ப்பணிக்கும் பொழுது நம்ம மன அலைகள் வந்து நார்மலாக இருக்கும், எண்ணங்கள் சிதறாது. இதுக்காக தான் இந்த மாதிரியான பொருட்களை கடவுளுக்கு நெய்வேத்தியமாக படைக்கிறோம். இந்த வீடியோவை இதுவரையிலும் பார்த்தவங்க அனைவருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. இது போல் பல ஆன்மீக தகவலுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ண முடியாதவங்க குறைஞ்சபட்சம் இந்த வீடியோக்கான ஒரு லைக்காவது போடுங்க. ஆடி மாதத்தில் என்னென்னலாம் செய்யலாம், என்னென்னலாம் செய்யக்கூடாது, எந்த அம்மனை வழிபட்டால் ரொம்ப சிறப்பு பலன்றதை அடுத்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை உடனுக்குடனே பார்க்கணுன்னா நோட்டிஃபிகேஷனையும் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க.